சென்னை பல்லாவரத்தை அடுத்த திருநீர்மலையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி இளங்கோ என்பவன் பெட்ரோல் பங்க் ஊழியரை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் வசந்தன் வழங்க கேட்கலாம். வசந்தன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலை பிரதான சாலையில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இயங்கி வருகிறது. இதில் அதே பகுதியைச் சார்ந்த தமிழக வெற்றி கழகத்தின் திருநீர்மலை பொருளாளரான இளங்கோவன் என்பவர் தனது ஏடிஎம் கார்டு அல்லது கிரெடிட் கார்டை வைத்து ஸ்வைப் செய்து அவ்வப்போது இருநூறு ரூபாய் முதல் ஆயிரம் இரண்டாயிரம் என வாங்குவது வழக்கம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு பெட்ரோல் பங்கிற்கு வந்த இளங்கோ கிரெடிட் கார்டை ஸ்வைப் செய்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கும்படி கேட்டுள்ளார். ஆனால் அவ்வளவு காசு இல்லை, கார்டை பயன்படுத்த வேண்டாம் என அங்கு பணியில் இருந்த ரஞ்சித்குமார் என்பவர் தெரிவித்துள்ளார். மீண்டும் குறைந்தபட்சம் மூன்றாயிரம் ரூபாயாவது கொடுக்குமாறு ரஞ்சித்குமாரிடம் இளங்கோ கேட்டுள்ளார். அதற்கு காசு இல்லை, பணி முடிந்த நேரம் என்பதால் பணத்தை மேனேஜரிடம் கணக்கு முடித்து கொடுத்து விட்டோம் என கூறியுள்ளார். ஆனால் ஆத்திரமடைந்த இளங்கோ தனது இருசக்கர வாகனத்திலிருந்து வேகமாக இறங்கி தாக்குவதற்காக முயற்சி செய்யும் பொழுது அருகில் இருந்த நபர்கள் தடுத்த போதிலும் பெட்ரோல் பங்க் பணியாளரை சரிமா சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்த ரஞ்சித் செய்வதறியாது திகைத்து நின்ற பொழுது மீண்டும் சரமாரியாக தாக்கியுள்ளார். அது மட்டுமின்றி தனது காலால் எட்டி உதைத்து நிலை எட்டி உதைத்துள்ளார். இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார் ரஞ்சித். இந்த சிசிடிவி காட்சிகள் தற்சமயம் வெளியாகியுள்ளது. மேலும் அங்கு குழுமி உடன் இருந்த பணியாளர்கள் அவரை தடுத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தற்சமயம் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகாரானது கொடுக்கப்பட்டுள்ளது. புகாரின் அடிப்படையில் பெட்ரோல் பங்க் ஊழியரை தாக்கிய தமிழக வெற்றி கழகத்தின் திருநீர்மலை பகுதி பொருளாளர் இளங்கோவை காவல்துறையினர் தற்சமயம் தீவிரமாக தேடி வருகின்றனர்.